இப்போ உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இவங்களோடலாம் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கிற மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து வெளியாயிட்டு இருக்கு. நான் சைட்ல காமிக்கிறேன். இப்போ இங்க என்ன டவுட் ஆகுதுன்னா, ஆஹா இப்ப கடைசி கடைசியில அங்கேயே கொண்டு போய் நிறுத்திருக்கீங்களே மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுடைய எங்க கிட்ட விசாரணைக்கு வரும்போது அந்த பருப்பெல்லாம் வேகாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அந்த நம்ம பசங்க வந்து எப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், ஒரு வாரத்துக்கு அதை வச்சு ஓட்டுருவாங்க. இங்க ஆத்தல் எதுக்கு பண்றாங்கன்னா, எட்டு மாதமாக ஒரு பெண்ணை வந்து நம்ம நாட்டு போலீசார் சர்வதேசம் இன்டர்போல் எல்லாம் தேடிட்டு இருக்குன்னா, இப்ப இஷாரா Sewwandhi சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த கொலைக்கு நான் எவ் எந்த வித பணமும் நான் எடுக்கையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கதை இங்க வந்திருக்கு. கெஹல் பத்ர கிட்ட காசு வாங்கலையா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியா தான் இதை செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லுது. சரி, ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியா செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாண்டிங் இருக்கா கெஹல் பத்ர கூடன்னு பார்த்தா, நான் சொன்னேன் எக்ஸ் லவரோட ஃப்ரெண்டு தான் கெஹல் பத்ர. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. உயிர் மண்ணுக்கு உடல் செவ்வந்திக்கு அப்படிங்கிற மாதிரி கேப்ஷன் எல்லாம் போட்டு இந்த சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. செவ்வந்தி சென்ட்டு, செவ்வந்தி தொப்பி, செவ்வந்தி டிஷர்ட்டு. அந்த நம்ம பசங்க வந்து எப்படின்னா ஏதாச்சும் ஒன்று கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், ஒரு வாரத்துக்கு அதை வச்சு ஓட்டுருவாங்க. இப்போ இப்போ நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ஜுன ரணதுங்க அவர்கள் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல வேர்ல்ட் கப் எடுத்துட்டு வரும்போது கூட ஏர்போர்ட்டுக்கு அவ்வளோ பேர் போகல, ஆனா செவ்வந்தியை பார்க்க போயிருக்காங்கன்னா போலீசார் ஏன் வந்து அவங்கள ரொம்ப பொஷா கூட்டிட்டு வந்தாங்க? கையில வேற பயண பொதியை வந்து அப்படி தள்ளிட்டு வர மாதிரி வந்திருந்தாங்க. மற்ற ஆட்கள் எல்லாம் வந்து அதாவது குற்றவியல் குற்றங்களை வந்து செய்யக்கூடியவங்களை முகத்தை மூடி கூட்டிட்டு வருவாங்க. ஆனா செவ்வந்தியை மட்டும் அப்படியே அப்படியே கலர்ஸா கூட்டிட்டு வந்தாங்க, சிரிச்சு சிரிச்சு கூட்டிட்டு வந்தாங்க. இது என்ன கரெக்டா? இது மக்களுக்கு வந்து ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்களா கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியும் பல விமர்சனங்கள். இதுக்கு இடையில என்னன்னா, செவ்வந்தி எல்லாரும் வர்ணிச்சிட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப அழகான கேர்ள், இப்படியெல்லாம் ஒரு மீடியா வர்ணிக்கலாமா அப்படிங்கிறது. இங்க அது கிடையாது மேட்டர். செவ்வந்தியை வர்ணிக்கிறது, செவ்வந்தியை வச்சு ஆத்தல், உங்க பாசையில சொன்னா அந்த ஆத்தல் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, இங்க ஆத்தல் எதுக்கு பண்றாங்கன்னா, எட்டு மாதமாக ஒரு பெண்ணை வந்து நம்ம நாட்டு போலீசார் சர்வதேசம் இன்டர்போல் எல்லாம் தேடிட்டு இருக்குன்னா, எட்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு பொம்பளை புள்ள மாட்டிருக்குன்னா அதை அது இங்க வந்து நிறைய பேருக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. அதனால அதை வச்சுட்டு நம்ம பசங்களும் வந்து போதைப் பொருள் வியாபாரம் செஞ்சா, ஹியூமன் டிராஃபிக்கிங் செஞ்சா, இல்லைன்னா வந்து போதைப் பொருள் பிஸ்னஸ் பண்ணி நாடு பூராகவும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்னா நம்மளும் பிடிபட்டோம்னா போலீசார் நம்மளை இப்படி தான் கூட்டு வருவாங்க, நம்மளும் ஃபேமஸ் ஆகிறான்னு சொல்லிட்டு இளைஞர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் போட்டிருக்காங்க. அப்படி கண்டிப்பா யாரும் நினைக்க மாட்டாங்க. இங்க மேட்டர் என்னன்னா, இஷாரா Sewwandhi வெளிநாட்டுக்கு போகும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, வரும்போது முடியெல்லாம் ஸ்ட்ரைட் பண்ணி தன்னையே தன்னை கொஞ்சம் க்ரூம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஸ்டைலிஷாக வந்திருக்கு. அதுக்கு நிறைய காசு கிடைச்சிருக்கும், அது ஏதோ அதில் வழியில போயிருக்கு. அதனால மக்கள் வந்து இந்த இளைஞர்கள் வந்து அது மாதிரி வரத்துக்கு ஆசைப்படுறாங்கன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப டூ மச் அப்படியெல்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் அடி பத்தி இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மற்றது இஷாரா செவந்தியோ இங்க ஜே கே பாயோ இல்லைன்னா அந்த தக்ஷியோ அந்த கூட்டிட்டு வரப்பட்ட ஆறு பேரும் வந்து கேமராக்கு முன்னாடி சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதுதான் இங்க நியதி. என்னன்னா அங்க மூஞ்ச உம்முன்னு வச்சுக்க முடியாது. மாட்டியாச்சு நீ, மாட்டினதுக்கு அப்புறம் வந்து ஐயோ எல்லாரும் பாக்குறாங்களே, எல்லா மீடியா வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பயம் ஒன்று எப்போ வந்திருக்கும்னா போலீசார் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி உட்கார வச்சிருப்பாங்கல்ல, அப்பதான் அவங்களுடைய ரியல் ஃபேஸை வந்து பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அது தரணைக்கு நான் நினைக்கிற சத்துரு அல்விஸ் வந்து போலீஸ் பதில் ஊடக பேச்சாளர், அதுக்கப்புறம் டிஐஜி எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு ஷோ ஒன்று நடத்தினார் முந்தின நாள். அப்ப சொல்லியிருந்தாங்க, நீங்க நினைக்கிறீங்க அவங்க அவ்வளவு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருந்ததுக்கு அவங்க கேமரா முன்னாடி அப்படி இருக்காங்க, எங்க கிட்ட விசாரணைக்கு வரும்போது அந்த பொறுப்பெல்லாம் வேகாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றது என்னன்னா மீடியா பாக்குது, உலகமே பாக்குது, ஸ்ரீலங்கன் ஃபுல் மீடியா அங்கதான் நிக்குது. அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குன்னா, ப்ரையாரிட்டி கொடுத்துருக்குன்னா அங்க அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிருக்கு அந்த புள்ள. அப்ப இங்க வந்து என்னன்னா நம்ம பசங்க அவ்வளவு மோசமானவங்க எல்லாம் இல்ல. அவங்கள செவ்வந்திய வந்து இது பண்ணிட்டு செவ்வந்தி மாதிரி வரணும்னு யாரும் நினைக்க போறது இல்ல. இங்க அடிக்கிற அடி அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கெஹல் பத்திர பத்மைக்கோ பாணந்துர நிலங்கைக்கோ அடிக்கிற அடியில தானே இவ்வளவு உண்மை வந்திருக்கு. செவ்வந்தி வரையும் பிடிச்சிருக்காங்க. இப்ப கெஹல் பத்திர பத்மைய டீம் அந்த டீம் ஆறு பேரையும் பிடிச்சி விசாரிச்ச விசாரணையில தான் இன்னைக்கு செவ்வந்தி மாட்டிருக்கு. செவ்வந்தியை பிடிச்சி இன்னும் இப்ப தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கியிருக்காங்க. நீதிமன்றம் அனுமதி கொடுத்துச்சுனாக்கா ஆறு பேரையும் நேபாள கைது செய்யப்பட்டு வந்தாங்க இல்லையா, ஆறு பேரையும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரிக்க போறாங்க. இந்த தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்ச விசாரிக்க போறதுல என்னென்ன உண்மைகள் வரப்போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்கும். அதை வச்சுட்டு நம்ம அந்த அழகான புள்ளன்னு சொல்லிட்டாங்கன்றதுக்காக அதெல்லாம் வச்சு ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கும்போது இப்ப நான் கூட தான் சொன்னேன், அழகான அழகான ஒரு கேர்ள், இப்ப அழகுல ஆபத்து இருக்கு இல்லைன்னு நான் சொல்லல. ஏன் இந்த புள்ள இப்படியான ஒரு வழியை தேர்ந்து எடுத்ததுங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அழகா இருந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கிறதுக்காக சொன்னவங்க எல்லாம் பிடிச்சி நீங்க பேசக்கூடாது. அந்த புள்ள இப்படி ஒரு நிலைமை வாரத்துக்கு என்ன காரணம் அமைஞ்சிருக்குங்கிறத நம்ம தேடி பார்க்கணுமே ஒழிய அதை விட்டுட்டு இந்த வேணாம், நல்லா சொல்ல வேணாம். சரி, இதெல்லாம் வேண்டாம். இப்ப நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போ உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? இப்ப நான் வந்து நேத்து நான் பேசல, எல்லாம் எடுத்தமா செவ்வந்தி செவ்வந்தின்னு ஒரே நியூஸை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் மூணு கேள்விகளுக்கு இன்னைக்கு நான் பதில் சொல்ல போறேன் உங்களுக்கு. ஒண்ணு வந்து கெஹல் பத்ர பத்மேக்கு இந்த செவ்வந்தியை எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க எல்லார்கிட்ட இருக்கும். ரெண்டாவது கேள்வி, இந்த கெஹல் பத்ரையனுடைய டீம் இருக்குல்ல, ஆறு பேரு, ஒன்னு பெக்கோ சமன், கெஹல் பத்ர பத்மே, பாணந்துர நிலங்க, கமாண்டோ சாலிந்த, அதுக்கப்புறம் பெக்கோ சமனோட ஒய்ஃப், இந்த ஆறு பேர்கிட்ட தானே இப்ப விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ கெஹல் பத்ரை கிட்ட விசாரிச்ச விசாரணையில தான் இந்த Sewwandhi வந்து பிடிபட்டிருக்கு. ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கனெக்ஷன்? அதுக்கப்புறம் இந்த கெஹல் பத்ரையோட இந்த டீம்ல பாணந்துர நிலங்கன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவருக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், எப்படி தொடர்பாச்சு அப்படிங்கிற ஒரு கேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் புதுசா ஒரு கேரக்டர் வந்து இதுக்குள்ள வந்து இன்வால்வ் ஆயிருக்காரு, அதுதான் மத்துகம ஷான். இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். மத்துகம ஷானை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுவோம். இன்னைக்கு நான் ஒரு மூன்று கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்ல போறேன். ரிப்பீட் பண்ண நான் விரும்பல. சஞ்சீவகுமார சமரரத்ன அப்படிங்கிற கணேமுல்ல சஞ்சீவைய இந்த வருஷம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நட்ட அதாவது கோர்ட்ல பட்டப்பகல்ல வச்சு ஷூட் பண்ணாங்க. இதான சீன். இந்த சீன் நடக்கிறதுக்கு முன்பாக மித்தனியில, ஹம்பாந்தோட்ட டிஸ்ட்ரிக்ட் மித்தனியில மீகசாரே கஜ்ஜா தன்னுடைய ரெண்டு பசங்களோட ஷூட் பண்ணப்பட்டாரு. அது நைட்டு நடக்குது, இது அடுத்த நாள் பகல் நடக்குது. இப்போ இங்கதான் இருக்கு லிங்க். இப்போ நம்ம வருவோம். இப்போ நம்ம கேட்குற கேள்வி எப்படின்னா, சரி கெஹல் பத்திரிகை இந்த இந்த பிள்ளை எப்படி தெரியும், இஷாரா எப்படி தெரியும்னு பார்க்கும்போது இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இஷாரா Sewwandhi, இஷாரா Sewwandhi யினுடைய எக்ஸ் லவர் இருக்கார்ல, அது ஒரு பையனை காதலிச்சிருக்கு. காதலிச்சவர் எப்படிப்பட்டவர்னா ஹியூமன் டிராஃபிக்கிங், போதைப் பொருள் பிஸ்னஸ் பண்றவர், போதைப் பொருள் கடத்துறவர், டிஸ்ட்ரிபியூட் பண்றவர், இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு கேங்ஸ்டர். ஓகேவா? இந்த கேங்ஸ்டருக்கு நல்லா தெரியும் வந்து கெஹல் பத்ர பத்மையை. அப்ப கெஹல் பத்ர பத்மையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது வந்து இந்த இஷாராவினுடைய எக்ஸ் லவர். சரிங்களா? இதுதான் மேட்டர். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கெஹல் பத்ர பத்ம இஷாரா கிட்ட என்ன சொல்றாருன்னா, அந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து போடணும், அதுக்கு ஒன்னால போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நான் வந்து ஒருத்தனை செட் பண்ணி த தாரேன், அவனோட எப்படியாச்சும் எப்படி சார் இது பண்ணி நீ அவனை வச்சே இந்த மேட்ரை முடிச்சிருன்னு சொல்லியிருக்கான். அந்த மேட்ரை முடிக்க சொன்ன ஆள் யாருன்னு பார்த்தாக்கா தான் இந்த சமிந்து தில்ஷான் பியூமங்கு, அந்த வெள்ளையா ஒரு உயர்ந்த பையன் இருப்பானே, பாலாவில் அரெஸ்ட் பண்ணப்பட்டானே அந்த பையன், அந்த பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணது கெஹல் பத்ர. ஓகேவா? ஓகேவானதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா, துப்பாக்கியை வந்து இந்த பிள்ளைகிட்ட கொடுத்து துப்பாக்கியை நீ கோர்ட்டுக்குள்ள கொண்டு போய் கொடுன்னு சொல்லி தான் சொன்னது சமிந்து தில்ஷான் பியூமங்க கிட்ட. ரைட். இப்ப இப்படிதானே விசாரணை போயிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு முத நாள் நைட்டு கஜ்ஜாவை கொண்டாங்க இல்லையா மித்தனியில அப்படின்னு வரும்பொழுது இங்க இன்னொரு சீன் வந்திருக்கு. என்னன்னா, இவங்க உடனே கொழும்புக்கு வந்தா கோர்ட்டுக்குள்ள வந்திருப்பாங்க, முத நாள் வந்து இங்க ரெடி ஆகி தானே கோர்ட்டுக்குள்ள வந்திருப்பாங்க. அப்ப இவங்க அதுக்கு முத நாள் மித்தனியில தங்கி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சு இப்ப போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. மூன்று நாட்கள் ஆகியாச்சு. பதிமூன்றாம் தேதி நைட்டு இந்த டீமை வந்து நேபாளில் வச்சு ஏஎஸ்பி வந்து ரொஹான் ஒலுகலை அரெஸ்ட் பண்ணி வராங்க அவங்களுடைய டீம். அதுக்கு அடுத்த நாள் இங்க கொண்டு வரப்படுது. இப்ப ரெண்டு மூணு நாட்கள் ஆகிட்டு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வச்சு விசாரணை செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னையிலேருந்து தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கணும்னு ஒரு கதையா இருக்கு. அதுக்கு இன்னும் முடிவு கிடையாது. இப்ப இந்த கேப்ல Sewwandhi கிட்ட நடத்தின விசாரணையில இப்ப கேட்பாங்கல்ல, சரி நீ நேபாளத்துக்கு போனியே, அங்க இருந்தியே, தமிழினின்ற பேரெல்லாம் இருந்துச்சு. அது எனக்கு கரெக்டா தெரியல, அப்படிதான் கதை அடிபட்டு போகுது. ஆனா நிறைய பேர் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க, இது உண்மை இது பொய்ன்னு தெரியல. ஆனா இப்ப நான் சொல்ல போறதெல்லாம் உண்மைதான், ரொம்ப விசாரிச்சு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த Sewwandhi கிட்ட கேக்குறாங்க, சரி நீ அன்னைக்கு மர்டர் நடந்த அன்னைக்கு நீ தானே துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்துருக்க, நீயும் ஒரு சட்டத்தரணி மாதிரி வந்திருக்க, சமிந்து தில்ஷான் பியூமங்க கிட்ட நீ துப்பாக்கியை கொடுத்துருக்க, இந்த கேப்ல நீங்க எப்படி அந்த கோட்டை விட்டு ஓடினீங்க? இந்த சீன் நடந்து அங்க கலவலை ஆயிரும்ல, என்ன என்னடா இது என்னடா இது ஷூட் பண்ணிட்டாங்கப்பா, சத்தம் கேக்குதுப்பா, ஒரு துப்பாக்கி சத்தம் இல்ல, ஆறுக்கு மேல துப்பாக்கி சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் பயந்துட்டாங்க, யாரும் யாரும் மூஞ்சியும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அதுக்குள்ள சிசிடிவி கேமராவும் இல்லை. அப்ப என்ன நடக்குதுன்னா, யாராச்சும் ஒருத்த ஹெல்ப்புக்கு வேணும்ல, அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் ஒரு போலீஸ் அதிகாரி. நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, பாதனியவை சேர்ந்த போலீஸ் அதிகாரி, இது அவர் கிடையாது, வேறொரு போலீஸ் அதிகாரி. இவர் வந்து அலுத்கம பகுதி, அதாவது களுத்துறை டிஸ்ட்ரிக்டுள்ள இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவை சேர்ந்த ஒருத்தர். அவரோட சப்போர்ட்டோட தான் இவங்க வந்து வெளியே போயிருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு சீன் இருக்கு. வெளியே போகும்போது சமிந்து தில்ஷானும் இந்த இஷாராவும் ஒன்னா போகல. சமிந்து தில்ஷான் ஒரு பக்கத்தால போயிருச்சு, இஷாரா Sewwandhi இன்னொரு ஆளோட போயிருச்சு. சரியா? இப்ப இஷாரா Sewwandhi சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த கொலைக்கு நான் எவ் எந்த வித பணமும் நான் எடுக்கையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கதை இங்க வந்திருக்கு. கெஹல் பத்திர கிட்ட காசு வாங்கலையா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியா தான் இதை செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லுது. சரி, ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியா செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாண்டிங் இருக்கா கெஹல் பத்திர கூடன்னு பார்த்தா, நான் சொன்னேன் எக்ஸ் லவரோட ஃப்ரெண்டு தான் கெஹல் பத்திர, இவரும் அவரும் வந்து போதைப் பொருள் பிசினஸ் பண்றாரு, அவர் ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் தொடர்பு வந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் அதிகாரி என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய இடம் இருக்கு வெளிப்பனை, வெளிப்பனைன்னு சொல்லுவாங்க, இது களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்குள்ள தான் அந்த மத்துகம வெளிப்பனை எல்லாம் இருக்கு. வெளிப்பனையில கொண்டு போய் இவருடைய மாமி வீட்டுல தங்க வச்சிருக்காரு. சரியா? அந்த போலீஸ் அதிகாரி தன்னுடைய ஒய்ஃபோட அம்மா வீட்டுல தங்க வச்சு ஒரு நைட்டுக்கு மட்டும் இந்த பிள்ளைய கொஞ்சம் பாத்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ விசாரணை நடந்ததுல எனக்கு சத்தியமா தெரியாதுங்க இந்த பிள்ளைய தேடிட்டு இருக்காங்கன்னு, தெரியாம தான் நான் உங்களுக்கு தங்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி பத்தொன்பது நைட்டு அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வீட்டுல போய் இந்த பிள்ளை இருந்திருக்கு. அன்னைக்கு ஒரு நைட்டு என்ன நடக்குதுன்னா, இந்த புள்ள அங்க தங்கினத்தோட தான் மத்துகம ஷான் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த போலீஸ்க்கு வந்து ரொம்ப நெருங்கின ஒருத்தர், அதாவது மத்துகம ஷானோட ஃப்ரெண்டு இல்லைன்னா வந்து கையாள்னு சொல்றாங்க. இந்த கையாளுக்கும் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்கு. மத்துகம ஷான் வந்து சொல்றாரு, இங்க தங்க வேணாம், நம்ம வந்து ஆஹ் மத்துகமைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பனையில இருந்து மத்துகமையில போய் சுது மஹத்தையா அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டுல போயிட்டு அங்க தங்குறாங்க. ம மத்துகமையில கிட்டத்தட்ட பாருங்க ஒன்னரை மாசமா தங்கி இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அதாவது இந்த செவ்வந்தில இன்னொரு விஷயம் இருக்கு, நைட்டு வெளிப்பனையில தங்கிட்டு அடுத்த நாள் வந்து வந்து மத்துகமைக்கு ஹைவே போட்டு மத்துகமைக்கு போனதாக கேள்விப்பட்டோம். மத்துகமையில தங்கினது மட்டும் இல்லாம இந்த கொலை நடந்த மூணு மாசம் ஸ்ரீலங்காவில தான் அந்த பிள்ளை இருந்திருக்கு. அதுவும் மிக முக்கியமாக ரெண்டு ரெண்டரை மாத கால பகுதி மத்துகம மித்தனிய பகுதியில தான் இருந்திருக்கு.
சரிங்களா? ரெண்டரை மாசத்துக்கு பிறகு தான் ஜஃப்னாவே போயிருக்கு. அதாவது நம்ம நாடு கடந்து போகலாம் எல்லாம் ரெடி அப்படின்னும் போதுதான் ஜஃப்னாக்கே அந்த பிள்ளை போயிருக்கு. அப்ப என்ன நடக்குதுன்னா, பிப்ரவரி பத்தொன்பது நைட்டு வெளிப்பனையில தங்கிட்டு அடுத்த நாள் மத்துகமையில போயிட்டு கிட்டத்தட்ட ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரைக்குமே என்ன நடக்குதுன்னா, இந்த Sewwandhi என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் தொடங்கொட அந்த இடத்துல வந்து அந்த மத்துகமையில பிரதேசத்துல வந்து இருக்கு, தொடங்கொட கிடையாது, மத்துகமையில வந்து தங்கிச்சான். தங்கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த புத்தாண்டு காலகட்டம் இல்லையா, இந்த வருஷம் எல்லாம் ரொம்ப பரபரப்பா இருப்பாங்க, இந்த டைமுக்குள்ள நம்ம வெளியே போனா யாரையும் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து மித்தனியைக்கு வந்து போறாங்களாம். அதுவும் மத்துகம ஷானுடைய நண்பர் மூலமாகத்தான் இந்த இவங்களுக்கு கண்டெக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. அவர் தான் நான் பாத்துக்கிறேன், நீ அங்க போய் தங்கிக்கோன்னு சொல்லி சொன்ன மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அங்க போயிட்டு என்ன நடக்குதுன்னா, மித்தனியில போயிட்டு கிட்டத்தட்ட மே ஆறாம் தேதி வரைக்குமே மித்தனியில அந்த புள்ள தங்கி இருக்கு. அப்ப பாருங்க, அங்க ஒரு நாள் தங்கி, இங்க ஒன்றரை மாசம் தங்கி, மே மாசம் ஆறாம் தேதி தங்கி, அதுக்கப்புறம் தான் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடந்துட்டு இல்லையா, அப்போ வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு டைம். இந்த டைமுக்குள்ள நம்ம வெளியே போய்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த புள்ள ஜஃப்னா போயிருக்கு. இப்ப இங்கதான் இந்த ஜஃப்னா கூட்டு போகணும்னா ஒருத்தர் வேணும் இல்ல, அங்கதான் வர்றாரு ஜே கே பாய். அது வரைக்கும் மத்துகம ஷான் அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டர். ஆஹ் மத்துகம ஷான் வந்து எல்லாராலையுமே அறியப்பட்ட ஒருத்தர். நீங்க இப்ப தேடி பார்த்துருப்பீங்க, யாருப்பா புதுசா ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மத்துகம ஷானுடைய ப்ரொஃபைல் எல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து பிஎல் நிஷாந்த், பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொலிட்டீஷியன் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், நம்ம ரத்தராங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரோஹித் அபே குணவர்தன, நம்ம அவரும் களுத்துறை டிஸ்ட்ரிக்ட் எம்பி தானே, இப்போ உள்ள பாராளுமன்ற உறுப்பினர், இவங்களோடலாம் நின்று போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கிற மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து வெளியாயிட்டு இருக்கு. நான் சைட்ல காமிக்கிறேன். இப்போ இங்க என்ன டவுட் ஆகுதுன்னா, ஆஹா இப்ப கடைசி கடைசியில அங்கேயே கொண்டு போய் நிறுத்திருக்கீங்களே, மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுடைய அந்த குரூப்ல போய் இந்த கதை நிக்குது பாருங்க. அப்போ தொடர்பட்ட போட்டோஸ் எல்லாம் வெளியாக இருக்கு. இப்போ இந்த மத்துகம ஷான் நிப்பாட்டிட்டு நம்ம அப்படி அங்கிருந்து வருவோமா, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ இப்படியே வரும்பொழுதுதான் இந்த புள்ள வந்து ஜஃப்னா போய் ஜஃப்னால இருந்து நேபாளத்துக்கு போகுது. அப்ப மே மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த புள்ள வந்து நேபாளத்துக்கு போகுது. அது வரைக்கும் ஸ்ரீலங்கால தான் இருந்திருக்கு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா போலீசார், இந்த காலகட்டத்துல இரே சாரி இஷாரா Sewwandhi வந்து மொபைல் போன் யூஸ் பண்ணலன்ற ஒரு கதை இருக்கு. ஆனா இன்னைக்கு வெளிவந்த விசாரணைகளின் பிரகாரம் எப்படின்னா, இஷாராவினுடைய மொபைல் போன் வந்து மண்ணுக்குள்ள வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து தோண்டி எடுக்க போறாங்க. தோண்டி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா இஷாரா யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தகவல் வந்து வெளிவரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எந்த ஏரியாலன்னு வந்து எனக்கு தெரியல, மித்தனியலன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி இந்த பிரச்சனை வந்து இப்போ ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் இந்த புள்ள கோர்ட், அதாவது நீதிமன்ற வளாகத்தை விட்டு தாண்டி போயிருக்கு அப்படிங்கிறத மிக முக்கியமான விஷயம். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு இந்த கெஹல் பத்ர பத்ம, பாணந்துர நிலங்க, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு இந்த ஆக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த ஆக்களோட டீம்ல இந்த மா யாரு மத்துகம ஷானுக்கும் பெக்கோஸ் இவங்களுக்கும் யாருக்கு கெஹல் பத்திரைக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, கெஹல் பத்திரையோட இந்த பாணந்துர நிலங்க, இந்த பாணந்துர நிலங்க நான் உங்களுக்கு சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. நிலங்க சம்பத் சில்வா இவர் தான் எனக்கு பிடிபட்டார் இந்தோனேஷியாவில். இவருக்கும் கெஹல் பத்திரைக்கும் எப்படி தொடர்பு வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது இங்க ஒரு ஸ்டோரி இருக்கு. பாணந்துறை ஏரியாவில் ஒரு பெரிய கேங்ஸ்டர் குரூப் ஒன்று எங்க இருந்திருக்கு. அது எப்படின்னா எனக்கு தெரியல, அந்த எம்பின்னு சொல்றாங்க, நீங்க கீழே தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. குடு சலிந்து அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. குடு சலிந்து இல்லைன்னா பாணந்துர சலிந்து. நீங்க மூணு நேமை வச்சு குழப்பிட்டு இருப்பீங்க. ஒன்னு பாணந்துர நிலங்க, இவர் தான் இப்ப கெஹல் பத்ர டீமோட அரெஸ்ட் ஆகி இருக்கிறவர். பாணந்துர சலிந்துன்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த பாணந்துர சலிந்து வந்து அவரை குடு சலிந்துன்னு சொல்லுவாங்க, அது வேற ஒரு கேட்டகரி. அப்புறம் கொமாண்டோ சலிந்தன்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த கொமாண்டோ சலிந்தவும் இந்த பாணந்துர நிலங்கவும் தான் இப்ப அந்த இந்தோனேஷியால அரெஸ்ட் பண்ண குரூப்ல இருக்காங்க. இப்ப நான் வாரேன் எங்கன்னா குடு சலிந்தோட ஸ்டோரிக்கு வரேன். இந்த குடு சலிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய சலிந்து மல்ஷித்த குணரத்ன பாணந்துர குடு குடு சலிந்துன்னு சொல்லுவாங்க. இவரும் இந்த பாணந்துர நிலங்க நான் காமிக்கிறேன் பாருங்க, செயின்லாம் போட்டிருக்காரு, கருப்பு டிஷர்ட் போட்டு இந்த கேல் பத்திரையோட டீம்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்கூல்லே படிச்சு வளர்ந்தவங்க. ஒரு ஸ்கூல்லே படிச்சு வந்துட்டு இருக்கும் பொழுது பள்ளி படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஸ்கூல் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த குடு சலிந்து என்ன பண்றாருன்னா ஸ்கூல் முடிஞ்ச கையோடையே ஒரு கேங்ஸ்டர் குரூப்ல போய் சேர்றாரு. சேர்ந்து அங்க போதைப் பொருளை கடத்துறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு, இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து அங்க நடக்குது. நடந்ததோட தன்னோட பேரை குடு சலிந்துன்னு மாத்திக்கிறாரு. மாத்திக்கிட்ட உடனே இந்த டீம்ல வந்து சேர்றாரு பாணந்துர நிலங்க, கேல் பத்திரோட டீம்ல இருக்கார் இல்லையா, இவர் வந்து சேர்ந்து அவரோட ஒரு பார்ட்னரா இருக்காரு. அதாவது எப்படி பார்ட்னரா இருக்காரு இருந்தா குடு சலிந்துக்கு ஈக்குவலா இல்ல, குடு சலிந்துக்கு கொஞ்சம் கீழே இருக்காரு. அதாவது இவருடைய சீடனா இருக்காரு நிலங்க. இப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா அங்க பாணந்துறையில வந்து ஒரு எஸ்ஜேபி அமைச்சர் இருந்தாராமா. இது இப்ப இல்ல, டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி டைம்ல அப்படின்னு சொல்றாங்க. அவரினுடைய வேண்டுகோளின் பேர்ல இந்த குடு சலிந்து என்ன பண்றாருன்னா இந்த போதைப் பொருள் கடத்துறது, இது பண்றது, அது பண்றது. இது வந்து மிக முக்கியமான ஒரு ஊடகம் வந்து செய்தியா போட்டது ரெண்டு வருஷங்களுக்கு முன்பாக. அதுல இருந்தா நான் இதை எடுத்திருக்கேன் ஃபுல்லா, திவைன போட்டிருந்தது.
அப்புறம் அந்த மினிஸ்டர் சொல்லி என்ன பண்ணாருன்னா, இவர் நிறைய விஷயங்களை பண்ணாராமா. பண்ணதுக்கு அப்புறம் இந்த குடு சலிந்துவும் பாணந்துர நிலங்கையும் என்ன நடக்குதுன்னா, இவங்களை பத்தி இப்ப வெளியே பேச்சுக்கள் அடிபடுது, சிஐடிக்கு தகவல்கள் போகுதுன்னும் போது இவங்களுக்கு இப்ப நாட்டுல இருக்க முடியாது, இவங்க நாட்டை விட்டு தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குடு சலிந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மத்துகம ஷான் கிட்ட வந்து வர்றாங்க. மத்துகம களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். மத்துகம ஷான் ரொம்ப பிரபலமான ஒருத்தர். அவர்கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க, ஷான் நாங்க வந்து இதுக்கப்புறம் இங்க இருக்க முடியாது, நாங்க ரெண்டு பேரும் இங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பிஸ்னஸையோ இல்லைன்னா வந்து போட்டு தள்ளுற கேசஸ் அது இதெல்லாம் இங்க இருந்து இதுக்கப்புறம் பண்ண முடியாது, எப்படியாச்சும் நாங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு திவையில பத்திரி பத்திரிகையில போட்டிருக்கேன். இவங்க மூணு பேரும் தான் துபாய்க்கு போறாங்க, போலி பாஸ்போர்ட் செஞ்சு துபாய்க்கு போறாங்கன்னு. இப்ப நீங்க ஒரு ஒரு இடத்த வந்து அப்படியே கேப்சர் பண்ணிக்கங்க. போலி பாஸ்போர்ட்டை செஞ்சு துபாய்க்கு போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து ஏர்போர்ட் மூலமா போயிருக்க மாட்டாங்க, கடல் வழியாக தான் போயிருப்பாங்க. ஏன் மத்துகம ஷான் ஒருவேளை இஷாரா செவந்திக்கு வந்து போலி பாஸ்போர்ட்டை செஞ்சு கொடுக்கறதுக்காக ஜே கே பாயை வந்து தொடர்பு பட்டிருக்க கூடாது அப்படிங்கறதான் இங்க உள்ள மிகப்பெரிய கேள்வி. சரி, இப்ப நம்ம இவங்க ரெண்டு பேரும் பாயிண்ட்டுக்கு வருவோமா? இப்ப இந்த குடு சலிந்துவும் பாணந்துர நிலங்கவும் இவரும் யாரு மத்துகம ஷானும் துபாய்க்கு போனதாக ஒரு தகவல் டூ த்ரீ இயர்ஸ் முன்பாக. அங்க போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து ஸ்ரீலங்காவில போதைப் பொருள் அனுப்புறது, இங்க சிலவங்களை போட்டு தள்ளுறது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு மேட்டர் வந்து போயிட்டு இருந்திருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் குடு சலிந்துவுக்கு ஹரக்கட்டா அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டர் இருக்காரு. ஹரக்கட்டாவோட நல்ல ஒரு தொடர்பு வருது. ஹரக்கட்டா இவங்களோட தான் இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஹரக்கட்டாவோட சேர்ந்து குடு சலிந்து அங்க இருந்துட்டு போதைப் பொருள் விற்பனை, டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாத்தையுமே வெற்றிகரமா பண்ணிட்டு வரும் பொழுது ஹரக்கட்டாவும் குடுசலிந்துவும் மடகஸ்கார் போன டைம்ல அங்க போலீஸால பிடிபட்டு குடுசலிந்துவை தூக்கி ஜெயில போட்டாங்க. ஹரக்கட்டாவையும் தூக்கி போட்டாங்க போல. அப்ப குடுசலிந்து இங்க அரெஸ்ட் ஆகி இங்க இருக்காரு. இப்ப குடுசலிந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு தானே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த பாணந்துர நிலங்க இருக்கார் இல்லையா, குடுசலிந்துவோட போனாரு, இப்ப கெஹல் பத்ரனுடைய டீம்ல இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா குடுசலிந்துவோட சண்டை போடுறாரு. ஏன்னா இவங்களுக்கு குடுக்கல் வாங்கல் இருக்கும், காசு பணம் பரிமாற்றம் இருக்கும். அவன் திடீர்னு ஜெயிலுக்கு போயிட்டான், நம்மளோட துபாய் வந்தவன் என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய டீலிங் போய் பிரச்சனையில முடிய, இந்த குடுசலிந்துடன் ரொம்ப சண்டை போட்ட பாணந்துர நிலங்க என்ன பண்றாருன்னா, அப்பதான் கெஹல் பத்ர பத்ம கஞ்சிப்பான இம்ரான் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறாரு. இப்ப இங்கதான் கெஹல் பத்ர பத்மையை வந்து அறிமுகமாகறாரு பாணந்துர நிலங்கைக்கு, சரியா? இப்படி அறிமுகமானதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க இருந்து துபாயில இருந்து ஒரு பிசினஸை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கெஹல் பத்ர பத்மே, அதுக்கப்புறம் வந்து இவர் கஞ்சிப்பான இம்ரான் அண்ட் குடுசலிந்து குடுசலிந்து இல்ல பாணந்துர நிலங்க குடுசலிந்து தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறமா குடுசலிந்து வந்து ஆஹ் ஜெயில இருக்கும் பொழுது இவரை வந்து எச்சரிச்சிருக்காரு, நீ இப்படி பண்ணாத இப்படி செய்யாத அப்படின்னு. என்னன்னா ஒரு காலத்துல பாணந்துர நிலங்க தனக்கு கீழே இருந்தாரு, தான் சொன்னதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சீடனாக இருந்தாரு. இப்ப இவன் எனக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கானே, ஆர்டர் போட்டுட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி குடுசலிந்து சொல்ல இவனுக்கும் அவனுக்கும் பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன நடக்குதுன்னா குடுசலிந்து பெயில வர்றாரு. பெயில வந்த டைமோடையே குடுசலிந்து துபாய்க்கு தப்பி போறாரு. போனதுக்கு அப்புறம் எப்படியாச்சும் இந்த பாணந்துறை நிலங்கையை வந்து போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து இங்க ஒரு ஷூட்டிங் இன்சிடென்ட் நடத்துறதுக்கு இது பண்றாரு. கடைசியில பாணந்துறை நிலங்கையினுடைய சொந்தக்காரர் ஒருத்தரை தான் ஷூட் பண்ணதாக வந்தது, இவரை வந்து ஷூட் பண்ணல. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் குடிசலு குடுசலிந்துக்கும் பாணந்துறை நிலங்கைக்கும் இப்படி பிரச்சனை இருக்கிறதுனால பாணந்துறை நிலங்க திரும்ப வெளிநாட்டுக்கு தப்பி ஓடித்தான் அந்த கெஹல் பத்ரேனுடைய டீமோட போய் சேர்ந்தது. சேரும்போது தான் கெஹல் பத்ரையை அரெஸ்ட் பண்ணும்போது பாணந்துறை நிலங்கையை சேர்த்து இங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கறதான் இதுல உள்ள உண்மை. இப்ப இங்க என்ன விஷயம் நான் சொல்ல வரேன்னா, இந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த நீங்க இன்னும் ரெண்டு பேரும் விட்டீங்களே, பெகோ சமனும் தெம்பிலி லஹிரும், அவங்க ரெண்டு பேரும் அம்மான் தோட்ட டிஸ்ட்ரிக்ட், அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஊரு, இவங்க ரெண்டு பேரும் வேற ஊரு. கெஹல் பத்ரை வந்து கம்பஹா, பாணந்துறை நிலங்க வந்து பாணந்துறை, தெம்பிலி லஹிரும் பெகோ சமனும் அவங்க வேற ஊரு அப்படின்னு சொல்லி, கொமண்டோ சாலிந்து அது வேற ஒரு கேட்டகரி. இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த கேங்ஸ்டர்ஸுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், தொடர்புகள் இருக்கும். போதைப்பொருள் கடத்தணும்னா கஞ்சிப்பானை இம்ரான் சொல்லணும், அவன் சொல்லணும், இவன் சொல்லணும், எல்லாமே ஒரு நெட்வொர்க்ல இருந்தவங்க தான். அப்போ இங்க நான் சொன்னேன் இல்லையா, இந்த கணேமுல்ல சஞ்சீவைய கெஹல் பத்ர வந்து போட்டு தள்ளுறதுக்கு ஒரு காரணம் இருந்தது, பழைய வீடியோல சொன்னேன். அதனால இங்க வந்து எல்லாரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெல்ப் பண்ண கெஹல் பத்ரையோட சேர்த்து தான் அந்த ஆக்களை சேர்த்து இந்த போலீசார் அப்பிட்டு வந்திருக்கு. அதுதான் இங்க உள்ள கதை. இங்க என்னன்னா ஒவ்வொரு கேங்ஸ்டருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு கதை இருக்கு. அந்த கதை வந்து கடைசியில போய் முடியறது எங்க தெரியுமா? அங்கதான் போய் முடியுது. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. தங்க அல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு அது ஐஸ்லாந்து அப்படின்னு சொல்றாங்க. இங்க எக்கச்சக்கமான ஐஸ், ஹெரோயின், குஷ் இதெல்லாம் இங்கதான் பிடிபட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக தெற்கு தங்காலை தெற்கு கடற்கரை பகுதியில ஐம்பத்தி ஒரு யூரியா பேக்ல போதைப் பொருட்கள், ஐஸ் போதைப் பொருட்கள் மிதக்கப்பட்டிருக்கும் பொழுது அங்க கடற்படையினர் போய் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? அந்த போதைப் பொருட்கள் என்னமோ தெரியல, தங்காலை மீன்பிடி துறைமுகத்துல கலக்கப்பட்டிருக்கு போல. அங்க உள்ள நாய்க்குட்டிகள் எல்லாம் வந்து அந்த தண்ணியை குடிச்சு நாய்க்குட்டிகளுக்கு கூட நிக்க முடியாத அளவுக்கு ஐஸ் வந்து இதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கால்நடை வைத்தியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த சுத்தி சுத்தி நான் விஷுவல்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. இந்த சுத்தி சுத்தி தன்னை தானே சுத்திட்டு இருக்கிற அந்த நாயெல்லாம் பிடிச்சி என்னடா அந்த நாய்களுக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நாய்களுக்கு ஒண்ணு வந்து ஐஸை கொடுத்துருக்காங்க, சிரிஞ்சர் மூலமா ஏத்திருக்காங்க, இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நாய் அந்த மாதிரி தண்ணி போதைப் பொருள் இப்ப அங்க ஐஸ் எல்லாம் கொட்டப்பட்டெல்லாம் இருந்தது இல்லையா, அது சாப்பிட்டு பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நாய்க்குட்டியெல்லாம் பாவம், எப்படிப்பட்ட மனுஷங்களா இருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இதுல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இங்க அந்த டீம் இருக்கு இல்லையா, கெஹல் பத்ரேனோட அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த ஆறு பேர், இந்த இஷாரா செவந்தியோட க அரெஸ்ட் பண்ணப்பட்ட ஆறு பேர், அதுக்கப்புறம் நேத்து இப்ப மூணு பேர். யாரு அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இஷாராக்கு ஹெல்ப் பண்ணி அலுத்கமை சேர்ந்த ஒருத்தன்னு சொன்ன இல்லையா, அவரு, அவரோட மாமியார், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து தொடங்கொடையில தங்கினாங்கன்னு சொன்ன அங்க ஒருத்தர், இவங்கெல்லாம் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இஷாராவை முந்த நாள் கூட்டிட்டு போய் கேட்டிருக்காங்க, நீ எங்க போய் தங்கின? மத்துகமைக்கு கூட்டு போயிருக்காங்க, வெளிப்பனைக்கு கூட்டு போயிருக்காங்க, தொடங்கொடைக்கு கூட்டு போயிருக்காங்க. ஆக மொத்தத்துல களுத்துறை ஏரியாவுல சுத்தி காமிச்சிருக்காங்க. அங்க உள்ளவங்களே இப்ப போலீசார் எக்கச்சக்கமான பேரை அரெஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ மிகப்பெரிய ஒரு கொலை நடுக்கம் இருக்கும் களுத்துறை மாவட்டத்துல இருக்கக்கூடிய சில எம்பிமாருக்கும், அமைச்சர்கள் இல்ல எம்பிமாருக்கு இருக்கும். சுத்தி சுத்தி எங்களே வந்து அடிக்கிறீங்களாடா, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனா நமக்கு இது புதுசா இருக்கு, ஆனா அவங்களுக்குள்ள இது ஒரு பழசா இருக்கும். சரி, இந்த ஹெல்ப் பண்ணார்ல மத்துகமஷான், அவர் யாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதெல்லாம் உடனே எல்லாம் சொல்லிட முடியாதுங்க, அடுத்த வீடியோல சொல்றேன், இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். தலை சுத்துதுன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படிதான் இருக்கு. அன்னைக்கு நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணிருந்தீங்க, ஐயோ முடியலையே முடியலையே என்னப்பான்னு மட்டும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் நான் ஏன் இது ஒரு ரிவ்யூ மாதிரி கதை மாதிரி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதை வந்து அப்படி சொன்னாதான் புரியும், இல்லைன்னா நமக்கே புரியாது. நம்மளே இடையில அப்படி மென்டலா இந்த மாதிரி இருப்போம். வேணாம்ப்பா அந்த கதையை வேணாம், இஷாரா செவந்தியனுடைய விஷயத்தையே விட்டுருங்க ரினோஸ், இதுக்கப்புறம் வேணான்னு சொல்வீங்க. ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த வலையமைப்பு எங்கெல்லாம் போய் முடியுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ போலீசார் மிகப்பெரிய ஒரு சந்தேக கண்ணோட பாக்குறது, மித்தனிய இன்சிடென்ட் முதல் நாள் நடந்திருக்கு, அடுத்த நாள் சஞ்சீவ கணேமுல்ல சஞ்சீவ ஷூட் நடந்திருக்குன்னா அந்த மர்டருக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இருக்கா, அப்போ மனம் பேருக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதா இப்போ வந்து நிக்கிற புள்ளி. ஓகே, பார்க்கலாம் வாங்க. Good night.